தமிழக அரசு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்கள் இஸ்லாமிய தான் ஓட்டு போட்டோம், எல்லாம் பண்ணோம்.
சரிங்க சார்.
இஸ்லாமியர்களோட சிறைவாசி விடுதலைக்கு இன்னைக்கு தமிழக அரசு என்ன பண்ணுச்சு?
அப்ப நீங்க ஏமாற்றப்படுறீங்களா? திமுக ஆட்சியில இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் வாக்குகளும் தலித் சமூக வாக்குகளும்.
ம். இதுல எப்படி நீங்க எங்களை சிறுபான்மைன்னு எப்படி நீங்க ஒடுக்குறீங்க, எப்படி எங்களை பேர் வச்சீன்றதே நான் தவறுன்னு சொல்றேன்.
இல்ல, பேர் வச்சது திமுக தானே, மேடை மேடைக்கு பேசுறது திமுக தானே சார்.
அதைத்தான் நான் தவ- அதைத்தான் நான் தவறுன்னு தான் சொல்றேன்.
பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் ஒரு பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் மத்தியில கொண்டு போறாங்க.
ம்.
பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, பாஜக தொடர்ந்து ஆட்சி பண்ணா உங்களை பூரா பாகிஸ்தானுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு பிம்பம்லாம் வருது. பாஜக உண்மையிலே உங்களுக்கு எதிரான கட்சியா அல்லது பாஜகவால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? இல்ல இப்ப எதன் அடிப்படையில நீங்க திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
அப்ப இஸ்லாமியரை வந்து தாக்கி பெரிய லெவல்ல பெரிய ஒரு மத கலவரம் நடக்கிற இடத்துல அது இருந்துச்சு. அதை வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் தடுத்தாங்க அந்த விஷயத்த.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் வந்து இந்த இஸ்லாமியர் மக்களை எந்த ஒரு கலவரம் இல்லாம காப்பாத்துறாங்க.
ம்.
ஆனா பசும்பொன் முத்துராமலிங்கத்தை தன் வாழ்நாள் முழுவதும் திராவிட கட்சிகளை எதிர்த்தவர்.
ஆமா,
ஆனா நீங்க திமுக தானே ஆதரிக்கிறீங்க.
நம்ம இஸ்லாமியர்கள்லாம் ஒதுக்கி வச்சு பாக்குறாங்க.
யாரோ ஒரு நபர் பண்றதுக்கு ஒட்டுமொத்த கட்சி எப்படி நமக்கு வரும்? அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு எஸ் ஆர் ஜே சுல்தான்ஜி அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா இப்ப சமீப காலமாக நீங்க வந்து பத்து சதவீதம் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா.
இது வந்து சாத்தியமா சார்? உங்களுக்கே பத்து சதவீதத்தை அள்ளி கொடுத்துட்டா பிற சமூகம் இருக்கு, பிற மதங்கள் இருக்கு.
ம்.
அப்ப இது வந்து அரசாங்கத்துல சாத்தியமா? உங்களுக்கு பத்து சதவீதம் நீங்க கேக்குறீங்க, உங்களுடைய கோரிக்கை. ஆனா இதை வந்து அரசாங்கம் உங்களுக்கு வழங்குவதற்கான சாத்திய கூறுகள் இருக்கா?
இல்ல, இதுல வந்து எப்படி அப்படின்னாக்கா, இதுல வந்து முப்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க மொத்தமா.
ஓகே ஓகே
இதுல மொத்த சதவீதம் வந்து சிறுபான்மையினருக்கு சிறுபான்மை பிரிவுன்னு போட்டு அது முப்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. அது முப்பது சதவீதத்துல தான் வந்து எங்களுக்கு வந்து வெறும் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்ப இந்த முப்பது சதவீதத்துல வெறும் மூணு புள்ளி மூணு சதவீதம் தான் வந்து இதுக்கு இஸ்லாமியர்களுக்கு வருது.
ஆ, மூணு புள்ளி அஞ்சு சதவீதம்.
இதுதான் இஸ்லாமியர்களுக்கு வருது.
ஆமா.
ஓகே.
அப்ப அந்த இவ்வளவு முப்பது பர்சன்டேஜ் இருக்கிறப்ப இதுல மூணு புள்ளி அஞ்சுனா எந்த விதத்துல அது நம்ம ஒரு பர்ஸ் ஒரு ஒரு
இல்ல சார், இப்ப சிறுபான் இல்ல இல்ல இப்ப சிறுபான்மையினர்ன்றாங்கல்ல, அந்த சிறுபான்மையினருக்குள்ள யார் யார் உள்ள வர்றாங்க?
சிறுபான்மை இதுல வந்து நம்ம இஸ்லாமியர் வராங்க, கிறிஸ்தவர் வராங்க, பௌத்தர் வராங்க, சீக்கியர் வராங்க.
ஓகே.
ஏன்னா இப்படி ஆறு பிரிவுகள் வந்து உள்ளக்க வந்து இணையறாங்க. இதுல வந்து பிற்படுத்தப்பட்டவன்னு சொல்லி அந்த காஸ்ட் உள்ள வந்துடுறாங்க.
ம்.
இதுல வந்து மதம் மாட்டி வராங்க பாத்தீங்களா, அவங்களும் உள்ள வந்துடுறாங்க.
மதம் மாறி இஸ்லாமியர்களுக்கு வர.
இஸ்லாமிய தழுவுனவங்க வந்து உள்ள வந்துடுறாங்க.
ஓகே.
இதுல எல்லாம் உள்ள புதுசா வரப்ப வந்து எங்களோட உ-, இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கு என்ன உரிமைகள் இருக்கு, இன்னைக்கு என்ன நாங்க அடுத்து வாழக்கூடிய வருங்கால சந்ததிகள் வந்து அந்த காலத்துல எங்களுக்கு வந்து படிப்பு அந்த அளவுக்கு பெருசா எதுவும் இல்லை. இப்போ தொழிற்கல்வி கற்றுக் கொடுத்தாங்க, தொழில் சார்ந்து போனாங்க. இன்னைக்கு பிள்ளைங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து உலக கல்விக்கு வந்துட்டாங்க. நீ உலக கல்வியை எடுக்கணும்னு நினைக்கிறப்ப வந்து அதுக்கு உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீட் தேர்வுன்னு பல பல தடைகள் பல பிம்பங்கள் வந்து நிக்குது.
ம். ம்.
அப்ப என் பிள்ளைகளுக்கு வந்து இந்த சதவீதம்ன்ற விஷயம் போ இருந்தா தானே அந்த பிள்ளைங்க அடுத்து எந்திரிச்சு போக முடியும்.
இப்ப மூணு புள்ளி அஞ்சு சதவீதம்ன்றது மக்கள் அடிப்படையில தானே சார் கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த சிறுபான்மையினர்ல யாரு அதிக மக்கள் தொகை கொண்ட சமூகமோ அவங்களுக்கு அதிகப்படியா அப்படித்தானே கணக்கிட்டு இருப்பாங்க.
ம். இது அப்படிதான் வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி எங்களை என்ன சொல்லிட்டாங்கன்னா, பொதுவாகவே இஸ்லாமியனாலே பிற்படுத்தப்பட்டவன்னு முடிச்சிட்டாங்க.
ம்.
இஸ்லாமியனா தனிப்பட்ட பிரிவு, எங்க இதுல தனி நிறைய பிரிவுகள் இருக்கு, இது யாருக்கும் நிறைய தெரியாது.
ம். ம்.
இப்போ நாங்கள் சேக்கு நாங்கள் வந்து எங்கள் சேக்கு இன்னொன்று சையது இருக்காங்க, இன்னும் மலக்கா இருக்காங்க, ராவுத்தர் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் நிறையா இருக்காங்க.
ம்.
இதுல கடைசியா வந்து இது இந்த சலுகையெல்லாம் யாருக்கு சேரணும்னா லெப்பேன்றவங்களுக்கு மட்டும்தான் இது சேருதுன்னு சொல்லி இந்த லெப்பே இனத்தினர் தான் இது வந்து இந்த சலுகைகள்லாம் சேரும் சாரும் அப்படின்ற என்னோட படிப்பு காலங்களே வந்து லெப்பேன்னு போடுங்க, லெப்பேல போடுங்கன்னு எல்லாருமே அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்ப நீ நான் என்ன சொல்ல, நீ உன்னைய வந்து ஆக மொத்தம் நீ பிற்படுத்தப்பட்டவன்னு உள்ள முத்திரையை குத்தி வச்சிருக்கான்.
அதாவது இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்குள்ளயும் நிறைய ஜாதிகள் இருக்குன்றீங்க.
நிறைய ஜாதிகள் இருக்கு, ஜாதிகள் இருக்கு.
ஆஹ்.
இது புதுசா மதம் அதாவது புதிதாக இஸ்லாத்துக்கு தழுவுனவங்களுக்கு இதை பத்தி தெரியாது. அப்போ அவங்களுக்கு வந்து காமனா இஸ்லாம்னா மொத்த ஒட்டு மொத்தமா இஸ்லாம்னு நினைச்சு போயிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது.
ம்.
இஸ்லாத்தின் இன்னைக்கு நீங்க அதிகாரம் வந்து அரசோட இதுல தரவுலே பாத்தீங்கன்னாலே அதுல அதுல உள்ள காலம் எல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இந்தந்த கம்யூனிட்டி இருக்கு, இதுலயே இந்த கம்யூனிட்டி பேஸ் கொடுத்துருக்காங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க இஸ்லாமியருக்குள்ளயும் வந்து ஜாதிகள் இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா பிரிவினைகள் இருக்கா சார்?
கண்டிப்பா. அதாவது இஸ்லாம்ன்ற கொள்கை என்ன அப்படின்னாக்கா பிரிவினை இருக்கக்கூடாதுன்ற எங்களோட கொள்கை.
ஆ.
நீ இஸ்லாம்ன்ற என்னன்னாக்கா உயர்ந்தவர் யா பொருளா பிறப்பாலையும் ஆஹ் மனதாலையும் என்ன பொருளாலையும் யார் உயர்ந்தவன் இல்லை தாழ்ந்தவன் இல்லை, அனைவரும் சமம் என்று சொல்ல சொல்லக்கூடியதான் இஸ்லாம்.
ம். இல்- ம்.
இஸ்லாத்தோட கொள்கை அதான், ரசூலுல்லாஹ் அதான் சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அதைத்தான் நாங்கள் எல்லாம் பின்பற்றி வரோம் பின்பற்றி வரோம்.
இல்ல இப்ப வந்து நீங்க இஸ்லாமியர்ல நிறைய பிரிவு இருக்குன்னு சொல்றீங்க, ராவுத்தர், பட்டாணி, நிறைய
இல்லை இருக்காங்க. இப்ப உருது, நாங்க உருது முஸ்லீம், தமிழ் முஸ்லீம் இருக்காங்க.
இல்ல இப்ப உருது தமிழ் முஸ்லீம் இருக்காங்களா, இவங்களுக்குள்ள நீங்க பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பீங்க.
ம் கொடுக்க மாட்டாங்க.
அப்ப இப்ப ச- இப்ப பல அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஹிந்துவா இருக்கும்போது என்ன ஜாதி சொல்லி அந்த ஜாதி நீ தாழ்த்தப்பட்டவன்டாங்க, நான் முஸ்லீமா மதம் மாறினோன்னே என்னை வந்து பாயிண்ட் அழைக்கிறாங்க, இஸ்லாமியர்ல எல்லாருமே சமம் அப்படின்ற அப்படின்ற ஒரு டாபிக் ஓடுது.
ம் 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 சமம். கண்டிப்பா
அதற்காக தான் வந்து மதம் மத மக்கள் அதுக்காக தான் ஆஹ் ஹிந்து மதத்துல இருக்கிற தலித் சமூகமே மதம் மாறுறதுக்கு காரணமே அதுதான் அப்படின்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா நீங்க சொல்றீங்க இஸ்லாமுக்குள்ள ஜாதி இருக்கு, அதாவது உருது பேசுற தமிழ், உருது பேசுற இஸ்லாமியர்கள் தமிழ் பேசுற இஸ்லாமியர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டாங்கன்றீங்க.
ஆமா.
அப்ப எது அவங்க இப்ப எதன் அடிப்படையில அவங்க அப்படி சொல்றாங்க?
அவங்க அவங்க வந்து தமிழ் பேசுற இஸ்லாமியர்ன்ற வந்து பிறப்பு கூடிய இங்க இருக்கக்கூடியவங்க, அவங்க இஸ்லாமியா தழுவுனவங்க அவங்க.
ம்.
இப்ப உருது முஸ்லீம்ன்றவங்க எப்படின்னா அவங்க வழக்குல வந்து இவங்க வந்து மைசூர் வழியா திப்பு சுல்தான் வழி வ- வழி வழி வந்த வழி வழியர்கள் அவங்க.
இப்ப ம். ம்.
திப்பு சுல்தானோட தொப்புள் கொடிகள் பூரா எல்லாமே. அவங்க வந்து போர்க்காலங்கள்ல வந்து அங்கங்க பூரா வந்து எல்லாமே வந்து இந்த உருது முஸ்லீம்கள் வந்து அன்னைக்கு பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, அந்தந்த தாய்மார்கள் இவங்க எல்லாமே வந்து அந்தந்த பகுதியில வந்து பூராமே ச- இதானவங்க தான்.
ம். ம்.
அப்படி அங்கங்க குடிகொண்டவங்க தான் இந்த உருது முஸ்லீம் இஸ்லாமியர்கள்.
ம்.
இவங்க தான் உண்மையான சுதந்திர போராட்டத்துக்கும் மற்ற எல்லாத்துக்குமே தன் உயிரை தியாகம் பண்ண ப- குடும்பங்கள் இந்த குடும்பங்கள் தான். இன்னைக்கு இந்த குடும்பங்கள், இந்த உருது முஸ்லீம் குடும்பங்கள் நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு பீடி சுட்டுறதும் பத்தி சுட்டுறதும் ரொம்ப ஒரு அவல நிலையில இன்னைக்கு எல்லா குடும்பங்களும் இன்னைக்கு நிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு தாராளமா கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்காங்க.
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சுதந்திரத்துக்காக போராடினது உருது முஸ்லீம் தான்றீங்க.
ஆமா,
அப்ப தமிழ் முஸ்லீமர்லாம் எப்படி?
தமிழ் முஸ்லீம் போராடி இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ.
ஆனா அது ரெக்கார்டிக்கலா பாக்குறப்ப வந்து உருது முஸ்லீம் தான் அதிக ரெக்கார்டிக்கல் இருக்கு. இது அதுக்கு ஒரு உதாரணம் தான் திப்பு சுல்தான்றவங்க.
ம்.
இன்னைக்கு அந்த முகத்தை அந்த ஒரு பிம்பத்துக்கு பி- கூட வந்தவங்க தான் அவங்க எல்லாருமே.
ம்.
அவங்க இல்லைன்னா இந்த முஸ்லீம் யாருமே உள்ள வந்திருக்க முடியாது.
இப்ப நீங்க வந்து மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இருந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேக்குறீங்க.
ம். இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க.
இல்ல இல்ல பத்து சதவீதம் கேக்குறீங்க.
ம்.
இது வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கா இல்ல இஸ்லாமியருக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட அந்த பிரிவினர்கள்?
ம். இல்ல, நான் கேட்கறது வந்து நான் நான் வந்து இஸ்லாம் சொல்றது என்ன, ஒட்டுமொத்தமா தான் கேட்கறது, சமத்துவமா தான் கேட்கறது.
ம்.
நான் வந்து சமத்துவமா தான் கேட்கறேன்.
ம்.
நான் ஒட்டுமொத்த இஸ்லாமியா வந்தவங்களுக்கு அனைவருக்கும் கொடுங்க தான் கேட்கறேன்.
ம்.
நான் தனி பிரிவா கொடுங்க, எனக்கு இவ்வளவு கொடுங்க கேட்கவே இல்லை.
ம்.
உன்னைய பொதுவாகவே நீ பேக்வேர்டுன்னு சொல்லி உன்னை பிரிச்சிட்டேன்.
ம்.
அப்ப நீ பேக்வேர்டுன்னு தனியா நிக்கிற அந்த இடத்துல. அப்ப நிக்கிறப்ப நீ கொடுக்கறதே முதல் பேக்வேர்டு கம்யூனிட்டி அந்த பேஸ்ல எங்களுக்கு கொடு, அதுக்குள்ள உரிமை எங்களுக்கு இல்லையே.
ம்.
நீ வே- எங்க கவர்மெண்ட் என்ன சொல்றது, எங்களை பேக்வேர்டுன்னு பிரிச்சிருச்சு, சரிங்களா?
ம்.
அதுக்குள்ள க சலுகைகள் என்ன எங்களுக்கு?
இல்ல இப்ப பல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இஸ்லாமியர்கள் பொருளாதாரத்துல நல்லா ஓங்கி தானே சார் இருக்காங்க.
சார், நீங்க வந்து வெளியே கம்மி மட்டும் தான் பாக்குறீங்க. இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு அவ அவதி அவதிப்படுகிறது தெரியுமா?
ம். ம்.
இன்னைக்கு எத்தனை கணவன் மனைவி ஒன்னா இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு முழுமையா பாத்தீங்கன்னா பாதி இஸ்லாமியர்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீதம் வந்து இப்ப வெளிநாடு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அஹ் இது அஹ் தன் கணவன் அங்க இருக்காங்க, மனைவிகள் இங்க இருக்காங்க, சரிங்களா?
ம். ம்.
தன் பிள்ளைகளை இழந்து, மனைவியை இழந்து, தாய் தந்தையை இழந்து, எல்லா சொத்து சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஆண்மகன் போய் அங்க போய் சம்பாரிச்சு என்ன யாருக்காக சம்பாதிக்கிறான்?
ம். ம். ம்.
இன்னைக்கு இங்க இங்க இந்த வருமானம் இல்லைன்னு சொல்லி தானே அங்க போறான்.
ம். ம்.
இதே அந்த வருமானம் இங்க கிடைச்சிச்சுன்னா ஏன் வந்து வெளிநாடு வாழ்க்கையை தேடணும் அவன்?
இல்ல இது வந்து இல்ல சார், இது வந்து இந்த பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்ல.
ம்.
இன்னைக்கு சிவகங்கை ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் எடுத்தீங்கன்னா இந்து கம்யூனிட்டிலுமே பாத்தீங்கன்னா பலர் இன்னைக்கு அரபு கண்ட்ரில வந்து பாத்தீங்கன்னா மிக குறுகிய சம்பளத்துக்கு மனைவி பிள்ளைகளை விட்டுக்கிட்டு இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை வர்றது, மூன்று வருடத்துக்கு முன்னாடி, இது வந்து எல்லா சமுதாயத்திலும் தானே இருக்கு.
கண்டிப்பா. ம். எல்லா சமுதாயத்தையும் இருக்கு, எல்லா சமுதாயத்தையும் இருக்காங்க, எல்லாம் இருக்கு.
இந்த பொருளாதார பிரச்சனைன்றது எல்லா சமுதாயத்திலும் தானே இருக்கு. சரி சார், இப்ப வந்து அரசியல் ரீதியா நம்ம வருவோம்.
வாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள், அதாவது பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் ஒரு பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் மத்தியில கொண்டு போறாங்க.
ம். ம்.
அதாவது பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, பாஜக தொடர்ந்து ஆட்சி பண்ணா உங்களை பூரா பாகிஸ்தானுக்கு அனுப்பிடுவாங்க இப்படின்ற ஒரு பிம்பம்லாம் வருது.
சார்.
ஆனா நீங்க இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து பாஜகவால பாஜக உண்மையிலே உங்களுக்கு எதிரான கட்சியா அல்லது பாஜகவால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
பாஜக வந்து பாஜக அரசோ பாஜகவோ இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி அல்ல என்னைய பொறுத்தளவுக்கு.
ம்.
அதில் இருக்கும் நபர்கள் தான் சரியில்லாதவங்க என்னைய பொறுத்தளவுக்கு.
ம், ம். இல்ல பாஜகல எல்லாருமே தானே சார் இருக்காங்க.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆ.
இன்னைக்கு எப்படின்னா அதுலயே வந்து மத வெறியோட இருக்காங்க பாதி பேர்.
ம்.
நிறைய மத, நான் வந்து உள்ள இருந்திருக்கேன், நான் பார்த்திருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன்.
ம். ஓகே, ஓகே.
அதுல வந்து எப்படின்னா நிறைய மத வெறியோட சில நிறைய பேர் இருக்கும்போது என்ன அப்படின்னாக்கா, ஆஹ் நம்ம இஸ்லாமியர்கள்லாம் ஒதுக்கி வச்சு பார்க்குறாங்க.
ம்.
அவங்கள வந்து ஒரு ஸ்டெப் தள்ளி தான் பார்க்குறாங்க அவங்கள.
இல்ல யாரோ ஒருவர் இல்ல சார், யாரோ ஒரு நபர் பண்றதுக்கு ஒட்டுமொத்த கட்சி எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்?
அவங்க இல்லை, இன்னைக்கு வந்து டெய்ஸி வந்து நீங்க குறிப்பிட்ட ரொம்ப தூரமா போனோம்.
ம். சரி.
இப்ப க சமீபத்துல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்ல பேசினா நம்ம வளர்ந்துடலாம்னு சொல்லி டெய்ஸி அம்மா, டெய்ஸி மேடம் வந்து இன்னைக்கு பார்த்தா இஸ்லாமியர் அவர் தர தரக்குறைவா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
நிறைய பதிவுகள் வீடியோ போட ஆரம்பிச்சாங்க.
சார் இது அதாவது
இது இப்ராஹிம் வளர்றய இவங்க போட்டி போட்டு ஒன்னு இஸ்லாமியர் தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அ. இல்ல, இல்ல. இப்ப டெய்ஸின்ற ஒரு தனி ஒரு ம- அதுவும் அவங்களுமே நீங்க சொல்ற சிறுபான்மை சமூகத்துலதான் வர்றாங்க.
இல்ல ம்
அவங்க ஸ்- டெய்ஸி ஒரு தனி நபர் பேசுறது எப்படி நீங்க ஒட்டுமொத்த இது?
இல்ல தனி அது மட்டும் இல்ல, அவங்க பார்த்து எங்க இருந்து பார்த்து வராங்க, அவங்களுக்கு எங்க இருந்து உணர்ந்து அது ஒரு நாள் பேசாம இருந்தாங்க.
ஆ. ம். ம்.
ஏன் சமீபத்தில் பேச அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஓ இவங்களை பேசினா நம்ம வளர்ந்துருவோம், இப்ப இவங்களை பேசுறதுனாலதான் நம்ம வளர்றோம்.
ம். ம். இல்ல அது இன்ன இல்ல இல்ல நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு, அதாவது முன்னாடி பாஜகவில் ஒரு சிலர் அப்படி பேசியிருக்கலாம். ஆனா இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா பாஜகவுல அதிகம் ஆஹ் முஸ்லிம் தலைவர்கள் இருக்கத்தானே செய்யறாங்க.
ம் கண்டிப்பா இப்ப நிறைய வந்துட்டாங்க. இப்ப நான் அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க வந்து வெளியே இருந்து பாக்குறப்ப வந்து வெளியே உள்ள புலி இருக்கு சிங்கம் இருக்குன்னா உள்ள வெளியே இருந்து பார்த்து வேடிக்கை பார்த்து பயந்துட்டே நிக்க வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
நீ தைரியமா எந்த, அதாவது நீ எங்கே எங்களை பொறுத்து எங்க அமைப்பு பொறுத்தளவுக்கு நீ எங்கே இரு, எங்க வேணாலும் இரு, நீ BJP அது பெரிய பெரிய கிடையாது, எங்க வேணாலும் இரு, ஆனா அதிகாரத்தோட இரு.
இல்ல இப்ப பாத்தீங்கன்னா பாஜக வந்து பிஜே பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான்ற பிரச்சாரம் ரொம்ப மேலோங்கி இருக்கிறது Tamilnadu ல தான்.
ம்
ஏன்னா பிற மா நீங்க பிற மாநிலத்திலாம் பாத்தீங்கன்னா வடக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியெல்லாம் பாஜக வெற்றி பெறுது.
ம்
அப்ப இங்க வந்து ஒரு போலியான பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கா?
சரி, இப்ப தமிழக அரசு வந்து வென்றெடுத்துருச்சு.
ஆ.
தமிழக அரசு நாங்க ஆதரவு கொடுத்தோம், எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்கள் இஸ்லாமிய தான் ஓட்டு போட்டோம், எல்லாம் பண்ணோம்.
சரிங்க சார். ஆ.
இஸ்லாமியர்களோட சிறைவாசி விடுதலைக்கு இன்னைக்கு தமிழக அரசு என்ன பண்ணிச்சு?
ம்.
இன்னைக்கு
அப்ப நீங்க ஏமாற்றப்படுறீங்களா?
எங்களை இப்ப கிடையாது, நாங்க தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
என் மக்கள் சமூக சமூகம் வந்து ஏமாறப்பட்டு தான் இருக்கு.
அப்போ அப்ப உங்களை மாதிரி இஸ்லாமிய தலைவர்கள் உங்க இஸ்லாமிய மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை கொண்டு போக தவறிட்டீங்களா சார்?
உண்மையான உண்மையாவே தவறிட்டாங்க.
தவறிட்டாங்கன்னா யாரை ஆதரிக்கணும் யாரை எதிர்க்கணும்ன்ற ஒரு
உண்மையாவே தவறு. இல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து வேற வழிகள் இல்லைன்றாங்க. வேற பிரச்சனை இது இல்லை, எங்களுக்கு ஆதரவு கொடுத்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து ஒரு கட்டமைப்புல வந்து மாட்டிக்கிட்டாங்க அவங்க.
ம். இல்ல சார், நீங்க எதன் அடிப்படையில இப்ப
இதுல வந்து அதை விட்டு வெளியே, அதாவது எப்படின்னா பதவி, அந்த பதவி வந்து அவங்க அதிகாரம், இதை விட்டு வெளியே வந்துட்டோம்னாக்கா நம்ம எதுவும் கிடைக்காம போயிடும். இருக்கிற ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டாலும் பறி போயிடும்.
ம். ம்.
அப்ப நம்ம அதிகாரம் கிடைக்காம போயிடும். ஒரு விஷயம் நம்ம ஆதரிச்சு தான் வழி வழி இல்லாம உள்ள இருக்காங்க எல்லாருமே.
இல்ல சார், இப்ப
அதாவது எதிர்ப்பாவோ ஆதரவாகவும் கிடையாது.
இல்ல இப்ப எதன் அடிப்படையில நீங்க திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
சார், திராவிட கட்சிகளுக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு பழைய பேர்லன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பெரியார் வந்து அன்னைக்கு வந்து அது பெரிய வரலாறு இருக்கு.
ம்.
அன்னைக்கு வந்து காந்தி செத்தப்ப கையில எழுதியிருந்தது இஸ்லாமிய பேர் தான், சரிங்களா?
இல்ல அது வந்து உறுதிப்படாதது தானே.
இல்ல உறுதி எழுதுனது இஸ்லாமிய பேர் தான் எழுதுச்சு.
இல்ல சார், அது இன்னைக்கு வரை அதுவும் உறுதிப்படுத்தாதது.
ஆனா இருங்க, ஆனா ஆனா அவர் வந்து
இல்ல நீங்க சொல்றீங்க கோட்சே கையில வந்து எழுதிருந்துச்சுன்னா
ஏன்னா இஸ்லாமிய பேர் தான். அதை வந்து இங்க பப்ளிஷ் ஆகிறப்ப என்னன்னாக்கா பெரியார் வந்து தேவரையாவும் பெரியார் அவங்க தான் வந்து இங்க மக்களை வந்து பெரிய கலவரம் போர் பெரிய போர் ஆகக்கூடிய இடத்த தென் மாவட்டம் அப்ப இருக்க தென் மாவட்டங்கள்ல ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றாங்க, ஊரா போய் அந்த மக்களை பாதுகாக்கிறாங்க.
ஓ அப்ப ம், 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 ம்,
அப்ப இஸ்லாமியர் எப்படி கிடையாது? ஏன்னா அப்ப இஸ்லாமியரை வந்து தாக்கி பெரிய லெவல்ல பெரிய ஒரு மத கலவரம் நடக்கிற இடத்துல அது இருந்துச்சு.
ம்,
அதை வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் தடுத்தாங்க அந்த விஷயத்த.
ம்.
அந்த ஒரு விஷயத்த நன்றி கடன் தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து திராவிட பக்கம் நிக்கிறாங்க.
ஆனா வந்து நீங்க சொல்றீங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை குறிப்பிட்டு சொல்றீங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் வந்து இந்த இஸ்லாமியர் மக்களை ஆஹ், எந்த ஒரு கலவரம் இல்லாம காப்பாத்துறாங்க.
ம்
ஆனா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன் வாழ்நாள் முழுவதும் திராவிட கட்சிகளை எதிர்த்தவர், திமுகவை எதிர்த்தவர்.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க திமுகவுக்கு தானே ஆதரிக்கிறீங்க.
இல்ல நான் திமுக ஆதரவு சொல்லவே இல்லையே.
இல்ல இல்ல பொதுவா இஸ்லாமியர் மக்கள் அஹ், பொதுவா அது பரவாயில்ல.
நான் அதாவது நான் யாருக்குமே ஆதரவு சொல்லவே இல்லை.
அஹ், இல்ல நீங்க சொல்ல சார்.
நான் என் இன மக்களுக்கு எங்க துன்பு எது இருந்தாலும் நான் வந்து அதுக்கு எதிர்த்து நிற்பேன்.
ம், ம்,
அது யாருக்கும் ஆதரவும் கிடையாது, யாருக்கும் எதிர்ப்பும் கிடையாது, சரிங்களா? அது BJP நீ நான் தான் சொல்றேன், பொதுவாக நான் சொல்லிட்டேன், நீங்க BJP யில இருங்க, நீங்க அதிமுக இருங்க.
ம், ம்,
ஏன்னா ஏன் சார்ந்த மக்கள் ஒரு இடத்துல இல்லை, சரிங்களா?
ம், ம்,
உலகம் முழுவதும் என் மக்கள் இருக்காங்க. இங்கேயே வந்து அத்தனை அனைத்து கட்சிகள்லையும் என் மக்கள் இருக்காங்க.
ம், ம், ம்,
அப்படின்றப்ப என்னோட சமுதாயம் வந்து நீ அங்க இருக்க, என் மக்கள் அங்க இருக்காங்க அப்படின்னா நீ எங்கேயும் இருந்துட்டு போ.
ம்,
ஆனா நீ அதிகாரத்தோட கூஜா தூக்காத எங்கேயும். என் கேள்வி அங்கதான், நீ போய் எங்கன்னா செய்யற?
ம்.
இன்னைக்கு இஸ்லாமியர் இல்லைனாக்கா எந்த ஒரு ஆளும் எந்த ஒரு பெரிய ஆளுமே அந்த இடத்துல அதிகாரம் பண்ணக்கூடிய சூழல் கிடையாது.
இல்ல சார், இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா ஆஹ், சிறுபான்மையினர் வாக்குகளும் தலித் சமூக வாக்குகள் தான்.
ம். சார் சிறுபான்மை சொல்றதே முதல்ல நான் தவிர்க்கிறேன் சார்.
Okay okay
சிறுபான்மை நாங்க என்ன சார் சிறுபான்மையா? இன்னைக்கு சுதந்திரத்துக்காக போராடினதுல முதல் குடி நாங்க குடி சார்.
okay okay okay
எங்களோட இஸ்லாமிய தான் சார் முதல் இது. முழு அதிகாரம் இந்து மக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் தான் முழு முழு உரிமை இருக்கு.
okay ம் ம் ம்.
முழு பங்கு ரெண்டு பேத்துக்கும் தான் இருக்கு, சரிங்களா? இதுல எப்படி நீங்க எங்களை சிறுபான்மைன்னு எப்படி நீங்க ஒடுக்குறீங்க, எப்படி எங்களை பேர் வச்சீன்றதே நான் தவறுன்னு சொல்றேன்.
இல்ல பேர் வச்சது திமுக தானே. மேடை மேடைக்கு பேர் பேசுறது திமுக தானே சார்.
அதைத்தான் நான் அதைத்தான் நான் தவறுன்னு தான் சொல்றேன்.
ஆ.
எங்களை சிறு சிறுபான்மை சொல்றதுக்கு நீ யார் முத?
ஆ.
எங்களை சிறுபான்மை சொல்றதுக்கு நீ யார் முத?
ம்.
ஏன் சிறுபான்மை ஒடுக்கிறதுக்கு நீ யாரு? நான் எங்க இஸ்லியா இஸ்லாமியன்னு கொடுக்க நீ எவ்வளவு வலிக்குதா உனக்கு?
சரிங்க சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில தொடர்ந்து வர்றதுக்கு காரணம்னா இஸ்லாமியர் வாக்குகளும் தலித் வாக்குகளும் தான் முழுமையா போய் சென்றடையுது.
ம். ம். ம்.
அப்ப எதற்காக நீங்க வந்து திமுக எங்களுக்கு எதுவும் செய்யுதோ செய்யலையோ ஆனா ஓட்டை திமுகவுக்கு போட்டுறணும் அப்படின்னு எதற்காக? பாஜக மீது உள்ள ஒரு அச்சமா, அந்த ஒரு பிம்பமா?
பிம்பம் தான் சார், அச்சம் தான்.
ஆஹ் இல்ல ஒரு அச்சம் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டியமைச்சிருக்காங்க.
அது அதுக்கும் காரணம் இல்ல. அதுக்கு கா முழுக்க முழுக்க யார் காரணம்னா BJP யில உள்ள தலைவர்கள் தான்.
ம்.
இன்னைக்கு இந்த சிஏ போராட்டம் வந்து வந்துச்சு. இன்னைக்கு இவங்க ஜெயிச்சது காரணம், திமுக ஜெயிச்சது காரணம் என்னன்னாக்கா அந்த சிஏ போராட்டம்ன்ற ஒரு விஷயம் தான்.
சரிங்க சார். இப்ப சிஏ போராட்டம் சொல்றீங்க.
ஆமா,
சிஏ போராட்டத்தினால இங்க இந்தியால இருக்கிற முஸ்லிம்களுக்கு என்ன சார் பாதிப்பு?
அதாவது இஸ்லாமியரோட பாதிப்புன்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு நிறைய நன்மைகளுக்கும் பாதிப்பு இருக்கு. நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க எப்படி உணர்ந்து உணர்றாங்கன்னா, சில த திட்டங்கள் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களை இவங்க மட்டும்தான் இருக்கும், சில பிரிவுகள் மட்டும்தான் இருக்கணும், சில இதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கட்டமைப்பு போடுறாங்க.
ம். ம். ம்.
இவங்க பிம்பத்துல என்ன நினைச்சிட்டாங்க, இஸ்லாமிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய வெளியேற்ற போறாங்க அப்படின்றத இவங்களோட தோன்றது, யாரு இப்ப இருக்கிற மக்களோட தோன்றது.
ம். ம். ம்.
அப்ப மதம் இதுல வந்து இப்ப என்ன விஷயம்னா, ரீசெண்டா மதம் மாறினவங்க நிறைய இருக்காங்க.
ம்.
அப்ப மதம் மாறினவங்க வந்து இப்ப நீ இப்ப நல்லா பாத்தீங்கன்னா, புராணம் நல்லா பாத்தீங்கன்னாக்கா, பரம் பூர்வீகமா இருக்கிற இஸ்லாமிய யாருமே அந்த அளவுக்கு உட்காரல, சரிங்களா?
ம். ம்.
ஆனா பயன்படுத்துறாங்க சில கட்சிகள், சில இது வந்து அவங்கள வந்து ஆஹ் நம்ம எல்லாத்தையும் வெளியேற்றிடுவாங்க.
ம். வெளியேத்திருவாங்க.
அவ்வளோ சீக்கிரமா வெளியேற்ற முடியும் நான் நினைக்கிறேன்.
சரிங்க சார். ஆனா வந்து ஆ.
ஒரு குடி இல்ல, அவ்வளோ அவ்வளோ ஒரு வீக்காவா நம்ம இருக்கோம், வெளியேற்றுற அளவுக்கு இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
ஆ. ம். ம்.
இல்லையா அடிச்சு வெளியேற்றின என்ன நம்ம வேணும்?
ம்.
அப்ப நீ வந்து இந்த விஷயத்தை ஒரு வெளியேற்றிடான்னு சொல்லி பயப்படுறது தப்பு இல்லையா? நீ முத
ம். அப்ப இல்ல சார், அந்த மக்களோட அறியாமையை களைய வேண்டிய இடத்துல எல்லாம் உங்களை மாதிரி தலைவர்கள் இருக்காங்க. அதாவது சிஏஏ சட்டம் வந்து நம்மளுக்கு எதிரான சட்டம் இல்ல, இவ்வளவு உள்ளுக்கு இவ்வளவு இது இருக்கு அப்படின்ற எடுத்து.
இல்ல, அதுல ஒரு சில ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றக்கூடிய தன்மையா இருக்கு. அதுல இல்லன்னா கிடையாது சொல்ல முடியாது.
ம். ம்.
இப்ப இந்த வக்போர்டு விஷயமும் நடந்திருக்கு.
ம்.
வக்போர்டுலயும் சில எல்லாத்தையும் ஏத்துக்கூடிய தன்மையா இருக்கு.
ம்.
இருந்தாலும் ஒரு விஷயம் அதை ஏத்துக்க முடியாத விஷயமா இருக்கு. அதுல என்ன விஷயம் வந்திருக்கு அப்படின்னாக்கா, இஸ்லாமிய இடத்துல வந்து ஒரு ஹிந்து ஹிந்து மக்களுக்கு அங்க மாற்று அதிகாரிக்கு அங்க உரிமை இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப அதை அந்த அதை ஏன் போடுறீங்க? இப்ப நான் போய் வந்து இன்னைக்கு வந்து அறநிலைத்துறையிலையோ இல்ல விஷயத்துல நாங்க எங்க இஸ்லாமிய போய் உள்ள தலையிடலாம்னா அவங்க ஏத்துக்குவாங்களா?
ம். ம். இல்ல சார், இப்ப எது அறநிலையத்துறையில அரசாங்கம் வரக்கூடாதுன்றீங்களா?
அரசாங்கம் எங்க இஸ்லாமிய உள்ள வரலாமா வரக்கூடாதுன்றீங்களா?
ஓகே
அந்த மாதிரி எங்க வக்போர்டு பிரச்சனை நீங்க எதுக்கு இந்துக்களை வர வைக்கிறீங்க?
சார், வக்ஃப் போர்டு விஷயத்துல அரசாங்கம் தானே சார் உள்ள வருது.
அரசாங்கம் தான் சார்.
ஆ.
அரசாங்கம் உள்ள வந்தாலுமே வந்து பிற சமுதாயத்துல அரசாங்கம் உள்ள வைக்கிறாங்க.
ஆ. இல்ல இப்ப இந்து கோவில் எல்லாம் இல்ல இப்ப
இப்ப கிறிஸ்தவன்னா கிறிஸ்தவ பண்பாடு, கிறிஸ்தவ பொருள் அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
எங்களோட இஸ்லாமியருக்குன்னா எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
இப்ப இந்துக்கள் இருக்காங்கன்னா இந்துக்களோட பாரம்பரியம் என்னன்னா அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
நான் அவங்களோட பாரம்பரியத்தை வந்து நான் எடுத்து புகுத்த முடியாது, என்னோட பாரம்பரியம் என்னன்னா அவங்க எடுத்து புகுத்த முடியாது.
ம்.
அப்ப என் பாரம்பரியம், என் பிள்ளைகளையும் என் சமூகத்தை பாதுகாக்க நான் ஏன் ஆள் உள்ள இருந்தா தான் சார் வேலை பார்க்க முடியும்.
இப்ப சிஏஏ போராட்டம், சிஏஏ சட்டம் வந்து நீங்களே சொல்றீங்க, அதாவது அது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்ல, அதாவது முழுமையா எதிரான
சார் எதிரானது இல்லைன்னு சொல்றேன். அதுல நல்ல விஷயங்கள் இருக்கு. அது மத்திய அரசு போட்ட நோக்கம் வந்து வேற.
ம்.
இப்ப நானே இப்ப வந்து நான் இங்க இருக்கிற இந்தியன் தான் நான். இப்ப இந்திய குறி இந்திய இஸ்லாமியன் தான் நான்.
ம். ஆமா ஆமா. ம்.
நான் இன்னைக்கு சவுதிக்கு இப்போ நான் சவுதியில இருந்திருக்கேன், இது துபாயில இருந்திருக்கேன், நம்ம நாட்டுக்கு கத்தார் போயிருக்கேன், நான் உம்ரா பண்ணி பயணம் பண்ணியிருக்கேன், நான் இப்போ போயிருக்கேன்.
ம். ம். ம்.
ஆனா நீங்க இன்னைக்கு ஒரு நாள் நீங்க துபாயில போயிட்டு நீங்க ஒரு நாள் நீங்க வந்து எக்ஸ்ட்ரா தங்கிட்டாலுமே அந்த நாட்டுக்கு வந்து நீங்க வந்து ஃபைன் கட்டி தான் வெளியே வர முடியும்.
ம். ம்.
சரிங்களா? அந்த ஃபைன் கட்டாம நீங்க வெளியே வெளியே வர முடியாது.
ம்.
இப்ப நம்ம இந்தியா வந்து எப்படின்னா திறந்த விட்டு நாய் திறந்த வீடு மாதிரி எப்படி திறந்து விட்டு இதாக இதாக இருக்கு நிக்குது இன்னைக்கு நிக்குது இந்தியா.
ம். ம்.
நீங்க எந்த எந்த இதனால உள்ள வந்து வரலாம், எவனாலும் வெளியே போகலான்ற சூழல்ல இருக்கிறத வந்து தடுக்கணுன்ற முறையில தான் இந்த விஷயத்த வந்து கையில கண்ட்ரோல்ல எடுத்தாங்க அவங்க.
ம். ம். எடுதான். ம்.
இப்ப அந்த விஷயத்துல வந்து எப்படின்னா அது அது எடுத்த முறைகள் எல்லாமே சரியான முறை தான்.
ம்.
அது வந்து மத்திய அரசோட திட்டங்கள் நல்ல திட்டம் தான், அது வரவேற்கக்கூடிய திட்டம் தான்.
ம். ம்.
பட் என்ன அப்படின்னா இது ஏன் இவ்வளவு இது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, நான் சொன்னேன்ல, இது இதுல BJP யில இருக்கிற தலைவர்களுடைய ஆணவ பேச்சால இது நீங்க இந்த திட்டம் போட்டா உங்களை எல்லாம் வெளியேற்றிடுவேன், உங்களை நாங்க இல்ல இல்ல அதெல்லாம் பகிரமா நிறைய இல்ல இல்ல நிறைய பேசியிருக்காங்க.
ம். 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 இல்ல அப்படி எதுவும் பகிரங்கமா எனக்கு தெரிஞ்சு எந்த தலைவரும் பேசுனது இல்ல. ஆ.
அதெல்லாம் மத்திய அரசுல உள்ள தலைவர் பேசியிருக்காங்க, இங்க பேசியிருக்காங்க நிறைய.
ம்.
சாமியார்ன்ற வேதனை காவி கட்டிட்டு சுத்தின நிறைய.
ம். சார் இப்ப எப்படின்னா காவி துண்டை போட்டு யாரு பேசினாலும் BJP தான் பேசுனாங்கன்றது எப்படி நீங்க முடிவுக்கு வர்றீங்க?
இல்ல இல்ல நான் அதைத்தான் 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 நான் சொல்ல வர அதைத்தான் நான் சொல்ல வரேன் இந்த இடத்துல.
ஆ. ஆ.
நீங்க இப்ப அதை ஏன் நீங்க ஒடுக்க மாட்டேன்றீங்க?
ம்.
BJP அதை ஒடுக்குங்க.
இல்ல சார், ஒரு BJP நபர் பேசியிருந்தா இல்ல BJP நான் இப்ப நீங்க ஏன் ஒடுக்க மாட்டேன்னு கேக்குறீங்க.
இல்ல அதுக்கு BJP எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்குதுல்ல எனக்கு. ம் சார் இன்னைக்கு அர்ஜுன் சார் நீங்க எவ்வளவு தூரம் போனா சார், இன்னைக்கு சிக்கந்த இங்க இருக்க சிக்கந்தர் மலை கீழே வந்து அர்ஜுன் அர்ஜுன் சம்பத் BJP க்கு என்ன சம்பந்தம்?
ஒரு முறை பாத்தீங்கன்னா ஆ. ம். ஆமா சார், அர்ஜுன் சம்பத் BJP க்கு.
அர்ஜுன் சம்பத் BJP க்கு என்ன சார் சம்பந்தம்?
ஆ சரி.
இன்னைக்கு வந்து அவர் வந்து அர்ஜுன் சம்பத் வந்து BJP பேச சொல்லி தான் வந்து இதுன்றாரு, நீ போராட்டம் பண்றாரு அங்க வந்துட்டு மேல தொழுவ போக கூடாதுன்றாரு.
இல்ல சார், பிஜே இல்ல அர்ஜுன் சம்பத் இல்ல சார், அர்ஜுன் சம்பத் மேல BJP எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்?
சார் நீங்க பேரை சொன்னது பேரை சொன்னது யாரு?
பாஜக நிர்வாகி உறுப்பினர் பேசுங்க.
அர்ஜுன் சம்பத்.
இல்ல சார், இப்ப இல்ல இல்ல இப்ப இல்ல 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 இப்ப வந்து கி வீரமணி ஒரு கருத்தை சொல்றாரு, திமுக நடவடிக்கை எடுக்க முடியுமா சார்?
BJP கண்ட்ரோல்ல தான் BJP பேரை சொல்லி தான் பேசுறாரு. ம் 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 இல்ல சார், கண்டனம் தெரிவிக்கணும்ல சார்.
கி வீரமணி ஒரு கருத்தை சொல்றாரு, கி வீரமணிக்கு தி- ஆ, ஆ.
ஆதரவு அதாவது சார் உங்களுக்கு தேவை வந்து எல்லா நீங்க வந்து பொதுப்படையா வரணும்னு நினைக்கிறீங்க, சிறுபான்மை ஓட்டு வேணும்னு BJP நினைக்குது.
ம். ம்.
அப்படின்ற BJP BJP வந்து இந்த அளவுல வந்து எந்த இடத்துல நீங்க இஸ்லாமிய ஆதரவா பேசியிருக்கீங்க?
இல்ல இல்ல அதைத்தான் சார், பிஜே நீங்க குற்றச்சாட்டு எல்லாமே வந்து BJP க்கு ஆதரவா இருக்கிற தலைவர்கள் பேசுறாங்கன்னு சொல்றீங்க.
ம் சார் நீங்க நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, BJP தான் அந்த இடத்துல தான் ஏமாறுது, BJP ஏமாறுது.
அப்ப வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல ஆ. ம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு மும்பை கலவரமா இருக்கட்டும், எந்த கலவரமா இருந்தாலுமே இன்னைக்கு சிவசேனா தான் கலவரத்துக்கு காரணம்.
ம். ம்.
இன்னைக்கு BJP கொண்டுட்டு மோடி கொண்டுட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க இல்ல, குஜராத்ல கொலை வந்துச்சு சொல்றாங்க இல்ல, இன்னைக்கு அந்த இடத்துல பிற தலைவர்கள் தான் அதுக்கு காரணமே.
ம். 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 ம்.
BJP யில இருக்க தலைவர் BJP அரச காரணம் கிடையாது.
ம். ம்.
ஆனா அந்த ஆட்சியில வந்து அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பிற தலைவர்கள் வந்து செய்யக்கூடிய கொலைகளா இருக்கட்டும், சில பிரச்சனைகளா இருக்கட்டும், அது யாரை பாதிக்குது?
ம்.
உங்களை தானே பாதிக்குது.
ம்.
அப்ப அது கவனிக்கிற இடத்த நீங்க இருக்கணும்ல.
ம். இல்ல சார், ஆனா அந்த அதிகாரம் இல்ல சார்.
அதுதானே இப்ப பிம்பமா நிக்குது
இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் மேல நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் பாஜக கையில இல்ல இல்ல.
சார். அந்த அந்த கொண்டு நீங்களே அது எடுங்க, நீங்க நடவடிக்கை சார்.
அதான் சார், எப்படி நடவடிக்கை எடுக்க முடியுங்க? இப்ப இப்ப இல்ல இல்ல இப்ப திமு இல்ல சார், இப்ப திமுகல திமுகல சுபவீர பாண்டியன் மேலயோ சுந்தரவல்லி மேலயோ இது வீரமணி மேலயோ நடவடிக்கை எடுக்க முடியுமா?
உங்க பேரு உங்க பேர் தான் கெட்டு போகுது. இப்ப சார் இன்னைக்கு அது என்ன நடவடிக்கை?
ஏதாவது பேசுனா?
நான் ஒரே விஷயம் தான், நீங்க ஏன் வந்து இஸ்லாமிய ஓட்டு BJP கிடைக்கலன்னு கேள்வி வைக்கிறீங்க, சரியா?
ஆஹ் ஆமா ஆமா ஆமா. ம்
இன்னைக்கு BJP வந்து பிஜேபினாலதான் இன்னைக்கு திமுக ஜெயிச்சு நின்றுட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு பி திமுக எல்லாம் ஓட்டு போடணும்னு யாருக்கும் விருப்பம்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
இல்ல. ம் ம் ஓகே. ம்.
திமுக வந்து வழி இல்லாம போடுறாங்க, இன்னைக்கு போட்டுதான் ஆகணும்.
இல்ல இப்ப நீங்க இல்ல சார், நீங்க சொல்ற இதை இப்ப வச்சே பார்த்தா கூட, அதாவது அரசியல் சார்ந்த கூட்டங்கள், இப்ப நட்டா வராரு, மோடி வராரு, அந்த கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை தானே வந்து பாஜக வந்து முன்னிலைப்படுத்துது.
ம் ம்
அதாவது TTV Dhinakaran, OPS, எந்த ஒரு இந்து அமைப்பையும் கொண்டு போய் நீங்க சொல்ற மாதிரியா எந்த ஒரு சர்ச்சைக்குரிய பேசுற வகையில ஒரு இந்து தலைவர்களை கொண்டு போய் அங்க வச்சு அரசியல் ரீதியா முன்னிலைப்படுத்தல.
ம் அதைத்தான் சார் சொல்றேன்.
ம்.
இவங்க முன்னிலை படத்துல சார், அவங்க வர அவங்க வந்து அவங்க பேர் வாங்கிக்கிறதுக்கும் அவங்க பிஎஸ்ஓ வாங்கிக்கிறதுக்கும் அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் பிற இந்த மாதிரி சிறு சிறு குறு அமைப்புகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி BJP யோட பேர் சொல்லி BJP யோட முழு பவர் எடுத்து, BJP மிகப்பெரிய ஒரு ஆளுமையான கட்சி, மிகப்பெரிய ஒரு அதிகாரப்பூர்வமான கட்சி.
ம். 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 ம்.
அதோட அதோட தாக்கத்தை நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் அதோட ருசி என்னன்னு எனக்கு தெரியும்.
ஓகே. ம். ம்.
அந்த ருசியை வந்து இவங்க தவறா பயன்படுத்துறாங்க.
ம்.
அதை ஆக்கத்துக்கு பயன், ஏன் அழிவுக்கு பயன்படுத்துறீங்க? ஏன் எங்களை எதிர்த்து பயன்படுத்துறீங்க?
ம். ஓகே.
எங்க இஸ்லாமிய பாதுகாக்க நீங்க வாங்க, உங்களை பா நாங்க பாதுகாக்க, எங்களை நீங்க பாதுகாத்து கொடுங்கன்னு தான் எங்களோட இது போகுது.
ம். ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.